தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை தெற்கு மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு மாநில தலைவர் ஜெய்சங்கர் தலைமை தாங்கினார்.
உங்களுக்கான ஆர்ப்பாட்டம், நமக்கான ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு வாரியமே,
தமிழக அரசு வாரியமே,
நிரப்பிடுக நிரப்பிடுக
நிரப்பிடுக நிரப்பிடுக.
காலி பணிகள்
மின் வாரியம், மின் வாரியம், பாதுகாப்போம் பாதுகாப்போம். ஆட்சி வந்தால் ஆட்சிக்கு வந்தால் மின் வாரிய ஊழியர்களை உரிமைகளை பாதுகாப்போம்.
விபத்துகள், மாதந்தோறும் மரணங்கள், காலி இடமா ஏழு லட்சம், மறுப்பது ஏன் மறுப்பது ஏன்
வாரந்தோறும் விபத்துகள், வாரந்தோறும் மரணங்கள், காலி இடமாம் ஏழு லட்சம். மறுப்பது ஏன் மறுப்பது ஏன்?
காலி பணிகளை நிரப்பிட.
காலி பணியிடை நிரப்பிட.
அப்போது பேசிய மாநில தலைவர், மின்சார வாரியத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் பணியாளர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் எழுபத்தி எட்டாயிரம் பணியாளர்கள் உள்ளார்கள். சுமார் அறுபத்தி இரண்டாயிரம் பணியிடங்கள் காலியாக உள்ளது. ஆரம்ப கட்ட பணிகள் செய்ய முப்பத்தி மூன்றாயிரம் காலி இடம் உள்ளது. அதனை உடனடியாக நிரப்ப வேண்டும். பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று போடப்பட்ட ஒப்பந்தத்தை மாற்றி பஞ்சாப், டெல்லி, கேரளா அரசு போட்ட ஒப்பந்தத்தை போல் வேண்டும். கடந்த ஆறு மாதங்களில் மூவாயிரம் பணியிடத்தை காலி செய்துள்ளது இந்த அரசு. நுகர்வோரிடம் மின்சார கட்டணம் வசூலிக்கவும் ஆட்கள் இல்லை, அதையும் உடனே நிரப்பிட வேண்டும். மின்சார வாரியம் நஷ்டத்தில் இயங்க காரணம் தரம் இல்லா நிலக்கரியும் தனியாரிடம் மின்சாரம் கொள்முதல் செய்வதும் தான் இந்த அளவுக்கு நஷ்டம் வர காரணம். எங்களுடைய பிரச்சனைகளை பேசி வருகின்ற ஒன்பதாம் தேதிக்குள் சுமூக முடிவு ஏற்படவில்லை என்றால் ஒன்பதாம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்று கூறினார்.
அனுமதிக்கப்பட்ட பணியிடங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். ஆனால் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எண்ணிக்கை எழுபத்தி எட்டாயிரம். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆரம்ப கட்ட பணியிடங்களான கள உதவியாளர், கம்பியாளர், கணக்கீட்டாளர், தொழில்நுட்ப உதவியாளர், உதவி பொறியாளர் என்று நுகர்வோரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள பணியிடங்கள், சேவை செய்வதற்கான பணியிடங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்குது.
இதில் என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் களப்பணியில் வேலை செய்கின்ற கேங்மேன் பணியாளர்கள், கள உதவியாளர்கள், கம்பியாளர்கள் மின் விபத்து ஏற்பட்டு ஒரு மூன்று நாளைக்கு ஒரு முறை, நான்கு நான்கு நாட்களுக்கு ஒரு முறை கடுமையான விபத்து ஏற்பட்டு ஒன்று இறந்து போகிறார்கள் அல்லது கடுமையாக பாதிக்கப்பட்ட உடல் ஊனமடைந்து நீண்ட நாட்களுக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் களப்பணி ஊழியர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் தான் நாங்கள் முதன்மையான கோரிக்கையாக மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும் என்ற முதன்மையான கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக, மின்சார வாரியத்தில் இன்னைக்கு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் தொழிலாளிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ள ஒப்பந்த அந்த சரத்துக்கள் இருக்கிறது. அந்த சரத்துக்களை நீக்கி அரசு உத்தரவாதத்துடன் கூடிய ஒப்பந்தத்தை போட வேண்டும். அதற்கு மாடலாக பஞ்சாப் மாநில அரசு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது, டெல்லி மாநில அரசு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது, ஏன் கேரள அரசு கூட போட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை தமிழகத்தில் தமிழக அரசு, விடியல் அரசு, தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்ற கூடிய சொல்லக்கூடிய அந்த அரசு பன்னெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடப்பட்ட ஒப்பந்தத்தை மாற்றி புதிதாக ஒரு ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஏகப்பட்ட கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கிற கடந்த ஓராண்டுகளாக எந்த வேலையும் மின்சார வாரியத்தில் நடக்கவே கிடையாது. தொழிலாளர்கள் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகாரிகள், பொறியாளர்கள் பாதிக்கப்படாத பொறியாளர்களே ஊழியர்களே மின்சார வாரியத்தில் இல்லை என்று சொல்லலாம். பிபி நாலு, பிபி நாற்பது நேற்றைக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. பதிமூணு காலி பணியிடங்களை காலி பண்ணியிருக்கு, பதிமூணு போஸ்ட் காலி. கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதங்களில் முப்பது மின் பகிர்மான வட்டங்களில் மூவாயிரம் போஸ்டுகளை அபாலிஷ் பண்ணியிருக்காங்க, காலி பண்ணியிருக்கிறாங்க. ஒர்க்லோடு போஸ்ட் முத்தரப்பு ஒப்பந்தத்தில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்ட பணியிடங்களை கூட மின்சார வாரியம் கொடுக்காமல் ஒழிக்கின்ற நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நேற்றைக்கு முன்தினம் சட்டமன்றத்தில் மின்வாரியத்துறைக்கான மானிய கோரிக்கை வந்திருக்கிறது. அந்த மானிய கோரிக்கையில் மின்வாரிய ஊழியருடைய கோரிக்கைகள் பிரதிபலிக்கப்படும். ஏற்கனவே ஒரு பத்தாயிரத்தி இருநூறு பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஒரு ஆலோசனையை வாரியம் பினான்ஸ் செக்ரட்டரிக்கு, எனர்ஜி செக்ரட்டரி அனுப்பினாங்க. அதில் ஏதாவது அறிவிப்பு வரும், சரண்டர் அறிவிப்பு வரும், ரெக்ரூட்மெண்ட் அறிவிப்பு வரும் என்று அறிவிப்புக்காக ஏங்கி கிடந்த மின்சார வாரிய ஊழியர்களுக்கு தமிழக அரசு, விடியல் அரசு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நீண்ட நாட்களாக தேங்கி கிடக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தமிழகம் முழுவதும் மாலை நேர கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இருக்கக்கூடிய இன்னொரு எட்டு ஒன்பது நாட்கள் இருக்கு. ஒன்பது நாட்களுக்குள் வாரியம், தமிழக அரசு எங்களது கோரிக்கைகள் மீது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஒரு சுமூக சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்படி ஏற்படுத்தாத பொழுது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்வாரிய அலுவலகங்கள் முன்பாக நடக்கும். மின்வாரிய தலைமையகத்தில் சென்னை சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அதிகாரிகள், ஒப்பந்த ஊழியர்கள், பகுதி நேர ஊழியர்கள், அனைத்து ஊழியர்களும் வாரிய தலைமை அலுவலகத்தில் முன்பாக ஒன்று திரண்டு காலை பத்து மணி முதல் தொடர்ந்து காத்து கிடப்போம். நாங்கள் அறவழியில் போராடுவோம். அரசு நிர்வாகம் இதற்கு செவி சாய்க்க வேண்டும் என்று, எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதில் சென்னை மண்டல செயலாளர் முருகானந்தம் உட்பட மின் ஊழியர் மத்திய அமைப்பு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.